சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரிசி அட்டைதாரர்களுக்கு ஹாப்பி நியூஸ். தீபாவளி நெருங்குது, கார்டுதாரர்களுக்கு பத்தாம் தேதிக்குள் ration பொருட்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தீபாவளியை முன்னிட்டு வரும் அக்டோபரில் முதியோரின் வீடுகளுக்கு சென்று ration பொருட்கள் வழங்கும் பணியை வரும் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் மேற்கொள்ளுமாறு மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் தீபாவளி பண்டிகை நெருங்கி கொண்டிருப்பதால் தமிழக அரசு முக்கிய உத்தரவு ஒன்றை கூட்டுறவு உணவுத்துறைக்கு பிறப்பித்திருக்கிறது. இது ரேஷன்தாரர்களுக்கு மகிழ்ச்சியை தந்து வருகிறது. சென்னையில் tamilnadu முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை மட்டுமே கொண்ட குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்கள் வீடுகளுக்கே சென்று பொது விநியோக திட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அரிசி அட்டைதாரர்களுக்கு ஹாப்பி நியூஸ். சம்பந்தப்பட்ட நியாய விலை கடைகளின் அறிவிப்பு பலகையிலிருந்து விநியோக தேதியினை பொதுமக்கள் அறிந்து கொள்ளலாம் என்று தமிழக அரசு தெரிவித்திருந்த நிலையில் இந்த திட்டத்தினை மேற்குறிப்பிட்ட பயனாளிகள் பயன்படுத்தி கொள்ளவும் அரசு தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டிருந்தது. இத்திட்டத்தின் கீழ் இருபத்தி ஒன்று புள்ளி எழுபது லட்சம் பயனாளிகளின் வீடுகளுக்கு மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வாகனங்களில் பொருட்களை எடுத்து சென்று ration ஊழியர்கள் விநியோகம் செய்து வருகிறார்கள். வீடு தேடி வரும் ration பொருட்கள் என்ற அறிவிப்பானது பயனாளிகளுக்கு பெத்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தீபாவளி பண்டிகைக்கு ஹாப்பி நியூஸ். அதன்படி இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை வருகிறது. இந்த பண்டிகையை முன்னிட்டு வரும் அக்டோபரில் முதியோரின் வீடுகளுக்கு சென்று ration பொருட்கள் வழங்கும் பணியை வரும் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் மேற்கொள்ளுமாறு மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. அதன்படியே அனைத்து மாவட்டங்களிலும் பணிகள் துரிதமாக நடந்து வருகின்றன. மேலும் இனி வரும் மாதங்களிலும் மாதத்தின் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மேற்படி திட்ட பயனாளிகளுக்கு அவரவர் இல்லங்களுக்கே நேரில் வந்து குடிமைப் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும். தகுதியுடைய குடும்ப அட்டைதாரர்கள் மேற்கண்ட திட்டத்தினை பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இதனிடையே தீபாவளியை முன்னிட்டு மீண்டும் ஒரு முக்கிய அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி ration கார்டுதாரர்களுக்கு இந்த மாதத்திற்கான உணவுப் பொருட்களை வருகிற பத்தாம் தேதிக்குள் வழங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. தீபாவளி பண்டிகை என்பதால் வீடுகளில் பலகாரங்கள் செய்வதற்கு பச்சரிசி பாமாயிலின் தேவை அதிகமாக இருக்கும். எனவே இல்லத்தரசிகளின் தேவையை கருத்தில் கொண்டு இந்த மாதத்துக்கான ration பொருட்களை கார்டுதாரர்களுக்கு வரும் பத்தாம் தேதிக்குள் ஒரே தவணையில் விநியோகம் செய்ய வேண்டும் என்று கூட்டுறவு மற்றும் உணவுத்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி நூறு சதவீதம் பொருட்கள் இருப்பு. அது மட்டுமல்ல, பண்டிகைக்கு பலரும் சொந்த ஊர்களுக்கு செல்லக்கூடும் என்பதால் முன்கூட்டியே ration பொருட்களை பெற்றுக்கொண்டால் உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்தாம் தேதிக்குள் ration பொருட்களை விநியோகிக்க வேண்டும் என்பதால் ration கடைகளுக்கு நூறு சதவீத பொருட்களை கிடங்குகளில் இருந்து அனுப்பும் பணியில் நுகர்பொருள் வாணிப கழகம் துரிதமாக ஈடுபட்டு வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.